அன்னை கன்னிகா பரமேஸ்வரியாகவும் லலிதா திரிபுர சுந்தரியாகவும் இருக்கக்கூடிய வாசவி அன்னையினுடைய ஜெயந்தி நன்னாள் இன்றைய தினம். சித்திரை மாத வளர்பிறை தசமி அன்று வாசவி ஜெயந்தி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த விரத தினத்தில் விரத பலனுடன் சேர்த்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க நாம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய விரத மகிமையையும் நாம் கூற வேண்டிய பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அம்பிகையின் பக்தர்களாக ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தாய் அம்பிகையே தமக்கு மகளாக வேண்டும் என்கிற ஆசை பிறந்தது. புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அன்னையை வேண்டிக் கொண்டனர். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்ட அம்பிகை அவர்களுக்கு மகளாக அவதரித்தார். தான் தெய்வாம்சம் பொருந்தியவள் என்பதை பிறந்த உடனேயே அவள் தன் பெற்றோர்களுக்கு நான்கு கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்திய திருக்கோலத்தில் காட்சி கொடுத்தாள். பின்பு சாதாரணமான குழந்தையாகி வளர்ந்தார். அவளை வாசவி என்றும் கன்னிகா பரமேஸ்வரி என்றும் அழைத்து சீராட்டி வளர்த்து வந்தனர் பெற்றோர். கன்னிகா பரமேஸ்வரி திருமண வயதை எட்டியவுடன் சிவனையே மணாளனாக அடைவேன் என்று சொல்லி தவம் இருந்தாள். அந்த தேசத்தின் மன்னன் விஷ்ணுவர்தன் கன்னிகா தேவியின் அழகை குறித்து கேள்விப்பட்டு அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். ஆனால் கன்னிகா தேவியோ அதை மறுத்து தான் ஈசனை மட்டுமே அடைவேன் என்று உறுதியாக சொன்னாள். இதனால் கோபம் கொண்ட மன்னன் அவள் வாழ்ந்த ஊரையே சாம்பலாக்கி விடுவேன் என்று எச்சரித்தான். ஊர் மக்களில் பலர் பயந்து வேறு ஊருக்கு சென்றனர். ஆனால் மீதம் இருந்த நூற்றி இரண்டு கோத்திரத்தினரும் அன்னையுடன் நின்றனர். அப்பொழுது அன்னை தான் யார் என்பதை அவர்களுக்கு விளக்கிச் சொன்னார். விஸ்வரூப தரிசனம் காட்டி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். பிறர்க்கரிய தரிசனம் கண்டதால் அனைவருக்கும் முக்தி நிச்சயம். எனவே என்னோடு மேலுலகம் செல்ல தயாராக இருப்பவர்கள் வரலாம். மற்றவர்களையும் அவர்கள் சந்ததியையும் நான் கலியுகம் முடியும் வரை காப்பேன். யாரெல்லாம் என்னை கன்னிகா பரமேஸ்வரி என்ற திருநாமத்தை ஒருமுறை சொல்லி சரண் அடைந்து வணங்குகிறார்களோ அவர்களை சகல தீங்கிலிருந்தும் காப்பேன் என்று வாக்கு தந்தாள் கன்னிகா தேவி. நூற்றி இரண்டு கோத்திரத்தினரும் குழந்தைகள் வயோதிரர்கள் தவிர மற்ற அனைவரும் அக்னிகுண்டத்தில் கன்னிகா தேவியோடு இறங்கி மறைந்தனர். அடுத்த கணம் விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. புயல், மழை, காற்று என அமர்க்களப்பட படைகள் சிதறி ஓடின. நடந்தவற்றை அறிந்த விஷ்ணுவர்தனின் மகன் ராஜராஜ நரேந்திரன் அன்னை வாசவியின் சகோதரனான விரூபாட்சனை அணுகி மன்னிப்பு கோரினான். அன்னைக்கு ஓர் ஆலயம் எழுப்பி வழிபடுவதாக கூறி அவ்வாறே ஒரு கோயிலையும் எழுப்பினான். அன்று முதல் வாசவி தேவி சகலவருக்கும் தெய்வமானாள். வாசவி தேவி வழிபாடு பின்பு நாடு முழுவதும் பரவியது. தமிழகத்திலும் கன்னிகா பரமேஸ்வரிக்கு பல கோவில்கள் உள்ளன. அப்படி சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் தசமி திதியே வாசவி ஜெயந்தி. அப்படி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வருவது மிகவும் அபூர்வமான நாள். அம்பாளுக்கு உகந்த நாளில் வருவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய மகா திரிபுர சுந்தரி ஹிருதய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அன்னையினுடைய முழு ஆசீர்வாதத்தையும் பெறலாம். கடும் கஷ்டமாக இருந்தாலும் கடும் பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்தையும் அன்னை தீர்த்து வைப்பாள். ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி ஹிருதயம்.
वन्दे सिन्दूरवर्णाभं वामोरुण्यस्तवल्लभम् इक्षुवारिधिमध्यस्थं विभराजमुखं महः गम्भीरलगरीजाल गण्डूषितदिगन्तरगा अव्यान्मामृतां बोधिः अनर्घमणिसंयुतः मध्ये तस्य मनोहारी मधुपारवमेदुरम् प्रसूनविगलन्माध्वी प्रवागपरिपूरितम् किन्नरीगाणमेधस्वी क्रीडाकन्दरतन्तुरम् काञ्चनद्रुमधूलिभिः कल्पितावालवद्रुमम् मुग्धकोकिलनिष्फान करीकृतदिङ्मुखम् मन्दारतरुसन्तान मञ्जरी पुञ्जपिञ्जरम् नासानाडिन्दमस्मेर अमेरुसुमसौरभम् आवृन्त असिताम्भोज दीप्यविभ्रमदीर्घिकम् मन्दरक्तशुकीदष्ट मातुलुङ्गफलान्वितम् सविदस्यन्दमानाभ्र सरित्कल्लोलवेलितम् प्रसूनपांसु सौरभ्य पश्यतो मारुतम् वकुलप्रसवाकीर्णं वन्दे नन्दनकाननम् तन्मध्ये नीपकान्तारं तरणिस्तम्भकारणम् मधुपालिविमर्धाली कणत्पानकरम्भितम् कोमलश्वसनाधूत कोरकोद्गतधूलिभिः सिन्दूरित भोमार्गं चिन्तितं सिद्धवन्दिभिः मध्ये तस्य मरुन्मार्ग लम्बिमाणिक्यतोरणम् शाणोल्लिखितवैदूर्य क्लुप्तसालसमाकुलम् माणिक्यस्तम्भपटली मयूखव्याप्तदिप्टपम् पञ्चविंशतिसालाढ्यां नमामि नगरोत्तमम् तत्र चिन्तामणिगृहं तटित्कोटिसमुज्ज्वलम् नीलोत्पलसमाकीर्ण निर्यूगशतसङ्कुलम् सोमकान्तमणिक्लुप्त सोपानोद्भासि वेदिकम् चन्द्रशालाचरत्केतु समालीढनभोन्तरम् गारुत्मतमणिक्लुप्त मण्डपव्यूहमण्डितम् नित्यसेवापरामर्त्य निबिडद्वारशोभितम् अधिष्ठितं द्वारपालै असितोमरपाणिभिः नमामि नाकनारीणां सान्द्रसङ्गीतमेदुरम् तन्मध्ये तरुणाकार्भं तप्तकाञ्चन निर्मितम् शक्रादिमद्वारपालैः सन्ततं परिवेष्टितम् चतुष्षष्टिमगा विद्या कलाभि अभिसंवृतम् रक्षितं योगिनी बृन्दै रत्नसिंहासनं भजे।
मध्ये तस्य मरुत्सेव्यं चतुर्द्वारसमुज्ज्वलम् चतुरस्रत्रिरेखाढ्यां चारुत्रिवलयान्वितम् कलादलसमायुक्तं गणदष्टदलान्वितम् चतुर्दशारसहितं दशारत्वितयान्वितम् अष्टकोणयुतं दिव्यम् अग्निकोणविराजितम् योगिभिः पूजितं योगी योगिनीगणसेवितम् सर्वदुःखप्रशमनं सर्वव्याधिविनाशनं विसज्वरहरं पुण्यं विविधावद्विदारणं सर्वदारिद्र्यशमनं सर्वभूपालमोगनम् आशाभिपूरकं दिव्यम् अर्चकानामहर्निशम् अष्टादशसुमर्माढ्यं चतुर्विंशतिसन्धिनं श्रीमद्बिन्दुगृगोपेतं श्रीचक्रं प्रणमाम्यगम्। तत्रैव बैन्दवस्थाने तरुणादित्यसन्निभम् पाशाङ्कुशधनुर्बाण परिष्कृतकराम्बुजम् पूर्णेन्दुबिम्बवदनं पुल्लपङ्कजलोचनम् कुसुमायुधशृङ्गार कोदण्डकुटिलभ्रुवम् चारुचन्द्रकलोपेदं चन्दनागुरुरूषितम् मन्दस्मितमधूकाली किञ्जल्कितमुखाम्बुजम् पाटीरतिलकोद्भासी पालस्थलमनोहरम् अनेककोटिकन्दर्प लावण्यमरुणाधरम् तपनीयां सुखदरं तारुण्यश्रीनिषेवितम् कामेश्वरमगं वन्दे कामितार्थप्रदं नृणां। तस्याङ्गमध्यमासीनां तप्तहाटकसन्निभां माणिक्यमुकुटच्छाया मण्डलारुणदिङ्मुखां कलवेनिकणत्फुल्ल कल्हारकुसुमोज्ज्वलाम् उडुराजकृतोत्तंसाम् उपलश्यामलालकां चतुर्थी चन्द्रसच्छात्र पालरेखा परिष्कृतां कस्तूरी तिलकारूढ कमनीयललन्तिकां भ्रूलता श्रीपराभूत पुष्पायुध शरासनां नालीकदलदायाध नयनत्रय शोभितां करुणारस सम्पूर्ण कटाक्ष असितोज्ज्वलां भव्यमुक्तामणिचारु नासामौक्तिकवेष्टितां कपोलयुगली नृत्य कर्णताटङ्गशोभितां माणिक्यवाली युगली मयूखारुणदिङ्मुखां परिपक्वसुबिम्बाभा पाटलाधर पल्लवां मञ्जुलाधर पर्वस्त मन्दस्मित मनोहरां द्विकण्ठद्विजराजाभ गण्डद्वितय मण्डितां धरपुल्ललसद्घण्ट धवलापूरिताननां पचेलिमेन्दु सुशशामाटच्छरमुखप्रभां कन्दराकान्ति असित कम्बुबिम्बोकठम्बरां कस्तूरी कर्दमाश्याम कन्दरा मूलकन्दरां वामां चचिकरोत्पान्त व्यालम्बिकगणेनितां मृणालकाण्डदायाद मृदभागुचतुष्टयां मणिकेयूरयुगली मयूखारुण विग्रगां करमूललसद्रत्न कङ्कणत्पानपेशलां करकान्ति समाधूत कल्पाणोकः पल्लवां पद्मरागोर्मिका श्रेणी भासुराङ्गुलिपालिकां पुण्ड्रकोदण्ड पुष्पास्त्र पाशाङ्कुशल सत्करां तप्त काञ्चन कुम्भाभ स्तनमण्डल मण्डितां गणस्तनतटी क्लुप्त काश्मीरक्षोद पाटलां कूलङ्कसकुचस्पार तारहार विराजितां चारुकौसुम्बकूर्पास छन्नवक्षोज मण्डलां नवनीलगणश्याम सोमराजि विराजितां लावण्यसागरावर्त नाभि विभूषितां बिम्बमुष्टितलग्राह मध्ययष्टि मनोहरां नितम्बमण्डला भोग निक्वणन्मणिमेखलां सन्ध्यारुणक्षौमपटी सञ्जट्नगणगस्थलां गणोरुकान्ति हसित कदली काण्ठ विभ्रमां जानुसम्पुटकद्वन्त जितमाणिक्य दर्पणां जङ्गायुगल सौन्दर्य विजितानङ्गकाहलां प्रपदच्छाय सन्तान जित प्राचीन कच्छपां नीरजासन कोटीर निकृष्ट चरणाम्बुजां पादशोभापराभूत अकारितरुपल्लवां चरणाम्बोज सिञ्जान मणिमञ्जीर मञ्जुलां विबुधेन्द्रवधूत्सङ्ग विन्यस्तपद पल्लवां पार्श्वस्थ भारती लक्ष्मी पाणिचामर वीजितां पुरतो नाकनारीणां पश्यन्तीं नृत्यमद्भुतम् शूलताचल सम्भूत पुष्पायुध परम्परां प्रत्यग्र यौवनोन्मत्त परिपुल्ल विलोचनां ताम्रोष्टीं तरलापाङ्गीं सुनासां सुन्दरस्मितां चतुरर्धध्रुवोधारां चाम्पेयोद्गन्धि कुन्तलां मधुस्नपितमुद्भीघ मधुरालापपेशलां शिवां षोडशवार्षिकां शिवाङ्गदलव्यासिनां चिन्मयीं हृदयां भोजे चिन्मये चिन्तयेज्जापकोत्तमगा इति त्रिपुरसुन्दर्या हृदयं सर्वकामदं सर्वदारिद्र्यशमनं सर्वसम्पत्प्रदं नृणां पापज्वरार्तिशमनं तरुणीजनमोघ।
மகாவிஷ அரம் புண்ணியம் மாங்கல்யகரமத்புதம் அபமிருத்யுகரம் திவ்யம் ஆயுஷ்ய ஸ்ரீகரம் பரம் அபவர்கைக நிலையம் அவனீபாலவஷ்யதோ படதி தியானரத்னம் யஹ பிராதः சாயமதிந்திரிதः ந விஷாதைः ச ச புமான் பிராப்னோதி புவனத்ரயோ இதி ஸ்ரீ மகாத்ரிபுரசுந்தரி ஹிருதயம் ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். கட்டாயம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய மகிமை, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஹிருதய ஸ்தோத்திரம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனற்றும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.